மார்க்கண்டேயருடைய உண்மை சரித்திர சுருக்கம். இதை எழுதியவர் ஞானபிதா சிவானந்த பரமேஸ்வருடைய நேரடி சீடரான மகா குருபர சுவாமிகள் அவர்கள். மார்க்கண்டேயர் என்னும் மகான் சரித்திர சுருக்கம் எவ்வாறென்றால், அந்த மார்க்கண்டேயர் என்னும் மகான் 5 வயது காலத்திலிருந்து ஈஸ்வர பக்தி செய்து மோட்சமடைந்த விவரம் என்னவென்றால், வெளியில் இருக்கும் கோவிலில் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது யமன் வருவதைக் கண்டு பயந்து மார்க்கண்டேயர் அந்த கோயில் இருக்கும் சிவலிங்கத்தை கட்டி பிடித்ததாகவும், உடனே சிவன் எழுந்து யமனை சூலாயுதத்தால் குத்தினதாகவும், உடனே மார்க்கண்டேயருக்கு சிவன் என்றும் 16 வயது வரம் கொடுத்ததாகவும் பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது உண்மைதான், சந்தேகமில்லை. ஆனால் அதன் உண்மையான யதார்த்த தத்துவத்தை சொல்லுகின்றோம், கேளுங்கள். ஆனால் அந்த மார்க்கண்டேயன் ஒருவனைத் தவிர இது நாள் வரை சிவன் கோவிலில் பூஜை பக்திகள் ஒருவரும் செய்யவில்லையா? அல்லது அப்படி சிவன் பிரசன்னமாகி வரம் கொடுக்காமல் இருக்க வேண்டிய காரணம் என்ன? அல்லது இப்போது பக்தி செய்யக்கூடியவர்களுக்கு புத்தி இல்லை என்று அர்த்தமா? அல்லது சிவன் இந்த கோயிலில் இல்லாமல் குடிபோய் விட்டாரா? இதை நாம் நன்றாய் ஆராய்ந்து யோசனை செய்து பார்த்தால்தான் உண்மை தெரியும். ஆனால் மார்க்கண்டேயர் என்னும் மகான் தவம் செய்த கோவில் எதுவென்றால் தன்னுடைய இருதயமான மஸ்தகம் என்னும் கோவிலில்தான் தவம் செய்தார். யமவாசல் என்று சொல்லப்பட்டது தன்னுடைய மூக்கு துவாரம்தான். ஏனென்றால் தன்னில் இருக்கக்கூடிய சக்தி அந்த மூக்கு துவாரத்தின் வழியாய் சதா அதோகதியாய் போய்கொண்டே இருக்கிறது. அந்த சக்தி இல்லாவிட்டால் சிவன் இல்லை, சிவன் இல்லாவிட்டால் சக்தி இல்லை. சக்தி என்பது ஜீவசக்தியான வாயு, சிவன் என்பது அக்னி சுரூபமாயுள்ள ஜோதி சுரூபம். அந்த ஜோதி சுரூபமாயிருப்பது ஜீவசக்தியான பார்வதி என்னும் வாயுவில்தான் அடங்கியிருப்பது. அந்த ஜீவசக்தியான பார்வதி என்னும் வாயு வெளியேறி போய்விட்டால் அக்னியான ஜோதி அணைந்து போய்விடும். இப்படித்தான் நம்முடைய மரணம். இதை தவிர யமன் என்று ஒருவன் வந்து கொண்டு போவது இல்லவே இல்லை. தவிர மார்க்கண்டேயர் தன்னுடைய ஜீவசக்தியை ஒரு ஊர்த்துவகதியாக்கி மார்க்கும் கண்டமென்னும் சுழிமுனைக்கும் முட்டி சுழிமுனையை ஊதி திறந்து அவ்விடம் இருக்கும் சிவலிங்கமான ஜோதியை கட்டிப்பிடித்து நம் ஜீவசக்தி அதோகதியாய் போகாமல் யமவாசல் மூடிக்கொண்டு மாருக்கும் கண்டத்திற்கும் தவம் செய்ததால் மார்க்கண்டேயர் என்று பெயர் கொண்டார். இந்த வழிதான் உண்மையான சிவன் கோவில். இதுவே நாமும் இதுபோலவே நாமும் பூஜை பக்திகள் தவம் செய்ய வேண்டியது. இந்த உண்மை வழியை விட்டுவிட்டு வெளியில் இருக்கும் கருங்கல்லையும் செம்பையும் வெள்ளியாகிய பஞ்சலோகங்களினால் செய்த பொம்மைகளையும் காகிதத்தால் பல வர்ணங்களால் எழுதப்பட்ட பொம்மைகளையும் கட்டிப்பிடித்து கத்தினால் தன்னில் இருக்கும் ஜீவனான சிவன் அதோகதியாய் போவதல்லாமல் சிவபாதம் சேர்வதே இல்லை, இல்லவே இல்லை. இந்த துஷ்ட வழியை விட்டு முன் சொன்ன யதார்த்த வழியை கைக்கொண்டு யதார்த்த நம் ஆத்மஜோதியை கட்டிப்பிடியுங்கள். இதுவே மார்க்கண்டேயருடைய உண்மை சரித்திர சுருக்கம்.